அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, முக்காலத்தையும் உணர்ந்து குறி சொல்லக்கூடிய முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது இந்த குறி சொல்கிறதற்கு முதல்ல என்ன தேவை நம்மளுக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க, ஞானம். சரிங்களா? இந்த ஞானத்தை தரக்கூடிய பீஜம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஐ. சரிங்களா? நல்லா பார்த்துருப்பீங்க, ஒரு ஒரு மந்திரத்துலையுமே ஐங்கிற பீஜம் இருக்கும். சரிங்களா? இந்த ஐங்கிற பீஜம் தான் என்ன செய்யும்னா மூன்று காலங்களையுமே உணர்ந்து அந்த ஞானபூர்வமாக குறி சொல்லக்கூடிய சக்தியை நம்மளுக்கு கொடுக்கறதே இந்த ஐங்கிற பீஜம் தான். சரிங்களா? இந்த ஐங்கிற பீஜத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பஞ்சமுக மகா பீஜம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்னன்னா பஞ்சமுக மகா பீஜத்துல இதுவும் ஒரு பீஜம். சரிங்களா? பஞ்சமுகம்னா அஞ்சு பீஜத்துல இந்த ஐங்கிற பீஜமும் இந்த பஞ்சமுக பீஜத்துல ஒரு பீஜம். சரிங்களா? இந்த பீஜத்துக்கு உண்டான தெய்வங்கள் யார் யாரு அப்படின்னு வச்சுக்கோங்க, விநாயகர், சரஸ்வதி, பிரம்மா, சூரிய பகவான். சரிங்களா? இவங்க தான் இந்த பீஜத்துக்கு உண்டான தெய்வங்கள். சரிங்களா? இவங்க தான் இந்த பீஜத்துக்கு உண்டான தெய்வங்கள். இந்த ஐங்கிற பீஜத்துக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது இந்த குறி சொல்றாங்க, அருள்வாக்கு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந் அந்த விஷயத்துக்கு உண்டான பீஜம் தான் இந்த விஷயம். அதாவது அவங்க சொல்ற வாக்கு அப்படியே பலிக்கும். இந்த ஐங்கிற பீஜத்தோடு அவங்க தெய்வத்துடைய பேரை நம்ம சேர்த்து நம்ம சொல்லி வணங்கிக்கிட்டு வந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த தெய்வத்தின் அருள்னால நம்ம ஒருத்தவங்க உங்களை நம்பி, உங்கள் தெய்வத்தை நம்பி உங்களை நம்பி வர்றவங்களுக்கு உங்க தெய்வத்தை நினைச்சு ஒரு விபூதி அள்ளி இந்த மந்திரத்தை ஐங்கிற பீஜத்தோட சேர்த்து உங்க தெய்வத்துடைய பேரை சேர்த்து நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே நூறு சதவீதம் சொல்றேன், அப்படியே அந்த வாக்கு அப்படியே நீங்க சொன்ன வாக்கு அப்படியே அப்படியே பலிக்கும். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்திகளை கொடுக்கக்கூடிய பீஜம் தான் ஐங்கிற பீஜம். சரிங்களா? அதாவது இந்த நிறைய பேர்களுக்கு வந்து இந்த குறி சொல்லணும், அந்த அவங்க வச்சு வணங்கக்கூடிய தெய்வத்தின் அருள்னால முக்காலத்தையும் உணர்ந்து குறி சொல்லணும், நான் சொல்லி கொடுக்குற விபூதிக்கும் நான் சொல்ற வாக்கும் அப்படியே தெல்ல தெளிவா பிசுங்காம அந்த வாக்கு வந்து பலிக்கணும் அப்படின்னு சில பேர் குறி சொல்றவங்க, இந்த மாந்திரிக விஷயம் செய்யக்கூடியவங்க, இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா நினைப்பாங்க. சரிங்களா? அதற்கெல்லாம் ஒரு வாய்ப்பு தான் இந்த விஷயம். சரிங்களா? நான் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கூடிய இந்த எந்திரத்தை, சரிங்களா, ஒரு பௌர்ணமி நாளைக்கு விடியற் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல என்ன செஞ்சுன்னா வெள்ளி தகட்டுல என்ன செஞ்சிருங்கன்னா ஒரு தாயத்துல அடைக்கிற மாதிரி சின்னதா என்ன செஞ்சிருங்கன்னா வெள்ளி தகடு கட் பண்ணிக்கிங்க. அந்த தாயத்துக்குள்ள அடைக்கிற அளவுக்கு கட் பண்ணிக்கிங்க. சரிங்களா? கட் பண்ணிக்கிட்டு நான் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கக்கூடிய இந்த எந்திரத்தை என்ன செய்யுங்கன்னா வரைஞ்சிருங்க, சரிங்களா? அந்த எந்திரத்துல எந்திரத்துக்கு சாபம் போக்கி அந்த எந்திரத்துக்கு சுத்தி பண்ணி அந்த எந்திரத்துல என்ன செஞ்சுக்குங்கன்னா இந்த சக்கரத்தை அந்த எந்திரத்தை வெள்ளி தகட்டில் தான் எழுதணும், வேற எதுலையும் எழுதக்கூடாது, சரிங்களா? வெள்ளி தகட்டில் என்ன செஞ்சுக்கோங்கன்னா இந்த சக்கரத்தை எழுதிடணும். எழுதிட்டு அந்த எந்திரத்துக்கு என்ன செய்யணும்னு வச்சுக்கோங்க, மஞ்சள், பால், அடுத்து சந்தனம், அடுத்து பன்னீர், சரிங்களா? அடுத்து பஞ்சாமிர்த அபிஷேகம். இந்த மாதிரி அஞ்சு அபிஷேகமும் என்ன செஞ்சிருன்னா அந்த எந்திரத்துக்கு பண்ணிட்டு அந்த எந்திரத்துக்கு என்ன செய்றீங்கன்னா விபூதியை வச்சு தொடச்சி நல்லா தொடச்சி எடுத்துட்டு அந்த எந்திரத்துக்கு அத்தர், புனுகு, ஜபா அதெல்லாம் அது மேலே அப்படியே நல்லா தடவிடுங்க, சரிங்களா? நல்லா தடவிட்டு அந்த எந்திரத்துக்கு என்ன செய்யுங்கன்னா சந்தனம், குங்குமம் இந்த எந்திரத்துக்கூட நடு, அதாவது நடு பகுதியிலையும் நாலு முனை பகுதியிலையுமே அந்த எந்திரத்துக்கு சந்தன குங்குமம் வச்சு அந்த எந்திரத்தை என்ன செஞ்சுறீங்கன்னா அதே பௌர்ணமி நாளில் உங்கள் பூஜை ரூமில் விளக்கு ஏற்றிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை அந்த பீஜ மந்திரத்தோடு நீங்கள் எந்த தெய்வத்தை வச்சு குறி சொல்கிறீங்களோ அந்த தெய்வத்தை நினச்சி என்ன செய்றீங்கன்னா அந்த மந்திரத்தோடு உங்கள் தெய்வத்தோடைய பேரை சேர்த்து என்ன செய்யுங்கன்னா சொல்லும்போது இதை வந்து என்ன செய்யணும்னா ஆயிரத்தெட்டு உரு கொடுக்கணும், சரிங்களா? ஆயிரத்தெட்டு உரு கொடுத்து அந்த எந்திரத்தை அப்படியே சுருட்டி என்ன செய்றீங்கன்னா அந்த வெள்ளி தாயத்துக்குள்ள அடைச்சு அந்த தாயத்தை யாரு குறி சொல்றாங்களோ அவங்க அந்த தாயத்தை போட்டுக்கிட்டு நீங்க அந்த குறி சொன்னீங்க அப்படின்னா தெள்ள தெளிவா உங்களுக்கு அந்த குறி வரும், சரிங்களா? உங்களால அந்த குறி சொல்றதுக்கு உண்டான சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அதே போல அந்த ஞான சக்தியுமே கிடைக்கும், சரிங்களா? இந்த பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த குழந்தைகள்லாம் வந்து படிப்பாங்க, சரிங்களா? ஒழுங்கா படிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்கெல்லாம் இந்த தாயத்தை நீங்க அணிஞ்ச உங்க குழந்தைகளுக்கு போட்டு விட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஞான சக்தியா வருவாங்க. அது படிக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே ஞாபக சக்தியா வச்சு அந்த விஷயங்களை வந்து செயல்படுத்துவாங்க. இந்த ஐங்கிற பீஜம்னா சரஸ்வதியோட பீஜம், சரிங்களா? அதனால அந்த சரஸ்வதியுடைய திறன் எல்லாமே அந்த பீ அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். இந்த தாயத்தை எந்த குழந்தைகள் வந்து இந்த ப டென்த்து எக்ஸாம் எழுதுவாங்க, பன்னிரெண்டாம் வகுப்பு எக்ஸாம் எடி எழுதுவாங்க, அந்த படிக்கக்கூடிய சூழ்நிலைகளை வந்து எல்லாத்தையுமே ஞாபகமாக வச்சுக்கிறணும். என்னுடைய பிள்ளைங்கள் குழந்தைகள் வந்து நல்ல அறிவாற்றலா, நல்ல ஞானமா, நல்ல படிப்பு படிப்போட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தாயத்தை நம்ம என்ன செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அதை போட்டுக்கிட்டாங்க குழந்தைகளுக்கு வந்து போட்டு விட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா அந்த குழந்தைகள் வந்து ஒரு எப்படி சொல்றது சரஸ்வதி கடாட்சத்தோடு படிக்கிற படிப்பை அப்படியே ஞாபக சக்தியோட வச்சிருப்பாங்க, சரிங்களா? இந்த அயங்கிற பீஜம் வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடிய பீஜம், அதாவது கலைவாணி சரஸ்வதியோடைய பீஜம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதனால இந்த பீ இந்த எந்திரத்தை நீங்க வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இந்த அருள்வாக்கு சொல்றவங்க ஆஹ் அவங்களும் வந்து இதெல்லாம் கண்டிப்பா அருள்வாக்கு சொல்றவங்களும் இந்த தாயத்தை நீங்க போட்டுக்கிட்டு நீங்க அருள்வாக்கு சொன்னீங்க அப்படின்னா நீங்க சொல்லி கொடுக்க அள்ளி கொடுக்குற விபூதி அப்படியே தெள்ள தெளிவா நூறு சதவீதம் நீங்க சொன்ன வாக்கு அப்படியே பலிக்கும், சரிங்களா? இந்த தாயத்தை போட்டுக்கிட்டு இந்த அந்த மந்திர அதாவது இந்த மந்திரத்தையும் சேர்த்து மூணு தடவை உங்க தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு விபூதி அள்ளி இருந்தா கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொடுத்தினாலும் தெள்ள தெளிவா அந்த வாக்கு அப்படியே பிசுறாம நடக்கும், சரிங்களா?
அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இதுதான் இந்த எந்திரம், சரிங்களா? அதனால் நான் சொன்ன முறைப்படி இந்த எந்திரத்தை செஞ்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கிங்கன்னா, குறி சொல்கிறவளாக இருக்கட்டும், குழந்தைகளுக்காக இருக்கட்டும், நான் சொன்ன மாதிரி இந்த எந்திரத்தை என்ன செஞ்சுக்கோங்கன்னா சுருட்டி வெள்ளித்தாயத்தில் அடைச்சி கட்டிக்கிற சொல்லலாம், சரிங்களா? அப்பேற்பட்ட சக்திகளை தான் இந்த எந்திரம் வந்து கொடுக்கும், சரிங்களா? அதுபோல் இந்த தாயத்து யாருக்கும் வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளை தொடர்பு கொண்டும் வாங்கிக்கிறலாம், சரிங்களா? நம்மளை தொடர்பு கொண்டும் வாங்கிக்கிறலாம். அதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ பதிவை வந்து லைக் பண்ணுங்கள். அதாவது நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.